I M TV செய்திகள் வாசிப்பது கீதா. மாங்காடு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் டாக்டர் ஆனந்த் தலைமையில் தவெக தலைவர் விஜய் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடி இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம், நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சியில் தவெக தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு டாக்டர் எஸ் ஆனந்த் தலைமையில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் திருநங்கைகளுக்கு சமையல் பாத்திரங்களும் மற்றும் ஏழைகளுக்கு வியாபாரத்திற்கான தள்ளுவண்டி, ஊனமுற்றோருக்கு வீல்சேர், தையல் பவர் மிஷின், பள்ளி குழந்தைகளுக்கு பேக், பெண்களுக்கு புடவை போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
வாங்குறதுக்கு காத்திருக்கோம். ஓகேவா? ரொம்ப நன்றி பிரியதர்ஷினி, thank you. நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் வாங்கியிருக்காங்க. அவரது குழுவின் சார்பாக பாராட்டுக்கள். ரூபாய் ஐந்தாயிரம் கொடுப்பதில் பெருமை அடைகிறோம். பெருமைப்படுத்துறதுல நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். வந்து டாக்டர் எஸ் ஆனந்த் சார் கையால வந்து இன்னைக்கு ஹ- ஹரிணி வந்து இன்னும் நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணி தான் அந்த அவார்டு. நீங்க சார். சோ இந்த தள்ளுவண்டி பாத்தீங்க அப்படின்னா குடியரசுக்கு வந்து நல்லா கிளாப் பண்ணுங்க எல்லாரும். தளபதியோட ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு டாக்டர் எஸ் ஆனந்த் சார் அவர்கள் வந்து பார்த்து உபயோகப் பொருட்களை இந்த பெண்களுக்கு கொடுக்குறாங்க. சோ அந்த பெண்கள் கையில டோக்கன் இருந்தா மட்டும்தான் கொடுப்பாங்க. பெரியவங்க எல்லாம் லைன்ல நின்னுட்டு இருக்கீங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் வந்து அவங்கவுங்க இருக்கிற இடத்துல.